Viewers, இன்றைக்கி நம்ம Sundari serial அந்த November 27 அன்றைக்கி நடந்தது தான் part 2 பார்க்க போகிறோம். பார்ட் 2ல் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, அந்த காரில் வந்துட்டுருக்காங்க கார்த்திக்கு வெற்றியும் வந்துட்டுருக்காங்க. வந்துருக்கும்போது அவருக்கு அந்த இது ஃபோட்டோ டவுன்லோடே ஆகவே மாட்டேங்குது. அந்த மலர் சிஸ்டர் ஃபோட்டோ அனுப்பிச்சாங்கல்ல, ராதா சிஸ்டர் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி, அதை கார்த்திக் எவ்வளோ டவுன்லோட் பண்ண முயற்சி பண்ணுறாரு. பட் சிக்னல் காரணமாக டவுன்லோடே ஆக மாட்டேங்குது. அப்படியே டென்ஷனே அப்படியே அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே தூங்கிட்டார் வண்டியில். அப்புறம் அது மண்டபத்துக்குள்ளே இது கார் என்ட்ரி ஆகிடுச்சு. என்ட்ரி ஆனோடனே வெற்றி சொல்கிறாரு, கார்த்திக் மண்டபம் வந்துருச்சு இறங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே எழுந்துச்சு கார்த்திக், ஓ அதுக்குள்ளே மண்டபம் வந்துருச்சா, என்ன வெற்றி உடனே சொல்லியிருந்தீங்கன்னா நானும் கொஞ்சம் ட்ரைவ் பண்ணியிருப்பீங்களே, தனியாகவே ட்ரைவ் பண்ணி வந்துட்டீங்க, கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை கார்த்திக் நீங்கள் ரொம்ப டயர்டாக தூக்கிட்டு இருந்தீங்க, அதனால தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே இறங்குங்கன்னு சொன்னோடனே, இறங்கினோடனே அவருக்கு வந்து ஃபோனில் வந்து சிக்னல் வந்துருச்சு. சிக்னல் வந்தோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க கார்த்திக் மண்டபத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாரு. உடனே சிக்னல் வந்தோடனே சரி அந்த ராதாவுடைய ஃபோட்டோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோட்டோ பார்க்குறாரு. ஃபோட்டோ பார்த்தோன்னே அவருக்கு பெரிய ஷாக்கிங் ஆகிடுச்சு. ஆஹா இது நம்மளுடைய அணுவோடைய ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உத்து உத்து பார்க்குறாரு, ஜூம் பண்ணி பார்க்குறாரு. பட் இதான் நம்மளுடைய அணுவோடைய ஃபோட்டோ பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுச்சு. உடனே அந்த மலர் சிஸ்டருக்கு காலை போட்டு, மலர் சிஸ்டர் நீங்கள் அந்த ஃபோட்டோவில் நீங்கள் அனுப்பிச்ச ஃபோட்டோவில் நீங்கள் நின்றுருக்கீங்கல்ல, அது பக்கத்தில் ரெட் கலர் சுடிதார் போட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் ராதா சிஸ்டரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார் அவங்க தான் ராதா சிஸ்டர், பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே ஒரு பதிலே பேசாமல் அப்படியே கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பித்தார். ஃபோனை கீழே விட்டார். ஃபோன் கீழே வச்சு உடனே வெற்றி பார்க்குறாரு, என்ன ஆச்சு கார்த்திக், என்னாச்சு, என்ன டென்ஷன் ஆகுறீங்க? ஐயோ வெற்றி சார், என் அனு உயிரோடு தான் சார் இருக்கா, என் அனு என் பக்கத்துலேயே இருந்தா, ஆனால் நான் ஒன்றும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அன்றைக்கி வாய்ஸை வச்சு நான் கண்டுபிடிச்சேன், பட்டு அவள் ரொம்ப இல்லைன்னு சொல்லி ரொம்ப மறுத்து பேசி, நான் அனு இல்லைன்னு சொல்லி மறுத்து பேசி போயிட்டா. அவள் கண்ணு தெரியாத போது என் கண்ணு கூட, கண்ணு தெரியாத போது என் கூடவே இருந்தவ இப்போ கண்ணு தெரிஞ்ச உடனே என்னை விட்டு விலகி போயிட்டாளே கடவுளே அப்படின்னு சொல்லி அவர் புலம்புறாரு. கார்த்திக் டென்ஷன் ஆகாதுங்க, நான் என்னென்னு இதனால் பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல மண்டபத்துக்கு கிளம்புங்க. இல்லை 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 வெற்றி, நான் அணுவை தேடாமல், அணு இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் அவளை தேடி கண்டுபிடிக்காமல் நான் வரவே மாட்டேன் அப்படி இப்படின்னு. கார்த்திக் நீங்கள் டென்ஷன் ஆகாதுங்க, எதுனாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் கூட வாங்க முதல்ல. இப்போ எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க, மண்டபத்தில் எல்லா பேரும் கெஸ்டெல்லாம் இருக்காங்க, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை இல்லை வெற்றி என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கார்த்திக்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. அந்த சமயம் பார்த்து அவருக்கு மண்டபத்தில் ஏதோ ஒரு குரல் கேட்குது. அதாவது சுந்தரிம்மா நீ அழகாக இருக்கம்மா, வாடா இன்றைக்கி உனக்கு கல்யாணம், இன்றைக்கி உனக்கு சந்தோஷமான நாள் அப்படி இப்படின்னு சொல்லி பேசினோடனே அப்படியே கார்த்திக்கு ஒரு வெறி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் வெறி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு ரவுடி, ஒரு வேட்டைக்காரன் மாதிரி, ஒரு ரவுடி சிஸ்டம் பண்ணுற மாதிரி உடனே நீங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா, நான் வரேன், உள்ள எவ்வளோ வரேன், உங்கள் எல்லாத்தையும் இந்த அணு இந்த மாதிரி போனதுக்கான என்னை விட்டு போனதுக்கான காரணம் நீங்கள் தான், எல்லாரும் என்கிட்ட சேர்ந்து உண்மையை மறைச்சிட்டீங்களேன்னு சொல்லிட்டு நேராக மண்டபத்துக்குள்ளே போகிறாரு.
மண்டபத்துக்குள்ளே போனவுடனே எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்படியே போகும்போது அந்த இது ரிசப்ஷனில் இருக்க தட்டெல்லாம் கீழே தட்டி விட்டுட்டு போகிறார். எல்லாரும் என்ன தட்டு கீழே விழுகுது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி எல்லாம் எந்திரிச்சு பார்க்குறாங்க. கெஸ்ட்டெல்லாம் எந்திரிச்சு பார்க்குறாங்க. உடனே கார்த்திக் வராரு. எல்லாருக்கும் ஷாக் ஆகிடுச்சு. கார்த்திக் வராருன்னு சொன்ன உடனே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. வந்தோடனே, சுந்தரி எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், என் அணு உருவை நான் இத்தனை பிரச்சனை உனக்கு கொடுத்தேன், எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தேன், எல்லா பிரச்சனையும் கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா? ஏன் எல்லாம் என்னுடைய அணு செத்துட்டா செத்துட்டான்னு சொல்லி எல்லாரும் சொல்லி என்னை ஏமாத்துனீங்களே, இவ்வளோ தூரம் இல்லை, என்னை ஏமாத்துறதுக்கு காரணம் எல்லாரும் நீங்கள் தான். உங்கள் எல்லாரையுமே நான் உயிரோட நிம்மதியாக இருக்க விட மாட்டேன், என் அணு உயிரோடு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சுந்தரிக்கு ஒரு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. என்ன சொல்கிறீங்க நீ, என்ன இப்போ அணு உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறேன். சுந்தரி நீ பேசாத நீ பேசாத, சுந்தரியை வாயவே பேச விடலை அவர். கார்த்திக் பேச விடல. நான் இவ்வளோ பிரச்சனை பண்ணேனே, எதுக்கு ஏன் இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை பண்ணேன், ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியுமே என்ன, ஏன்னா என் அணுதான் என்னுடைய உலகம், அவள் இல்லாமல் நான் இருக்க முடியாது அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மறைச்சிட்டீங்களே, என்னை அணு எங்கே இருக்கா எது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரகலையே கிளப்புறாரு. இந்த ரகலையில் என்ன குண்டு என்ன இதாக போகுது அப்படின்றது தெரியல. இதில் எதுவும் உங்களுக்கு எதுவும் கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்த பார்ட் 3 என்ன நடந்துச்சு அப்படின்றத கிளியர் பண்ணி சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for subscribers. Thank you.